என் அன்பு பிள்ளையே, புதிய ஆண்டின் இந்த தொடக்கத்தில் நீ பல கேள்விகளோடும் எதிர்பார்ப்புகளோடும் அமர்ந்திருப்பதை நான் அறிவேன். கடந்த ஆண்டுகளில் நீ சந்தித்த ஏமாற்றங்கள், கண்ணீர் மற்றும் வலிகள் அனைத்தையும் நான் பார்த்தேன். ஆனால் இதோ பார், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உன் வாழ்வில் வெறும் மாற்றத்தை மட்டுமல்ல, ஒரு பெரிய திருப்புமுனையை, டர்னிங் பாயிண்ட், நான் கொண்டு வருகிறேன். அமைதியாக இரு, என் சத்தம் உனக்குள் ஒலிக்கட்டும். இந்த புதிய ஆண்டின் தொடக்கத்தில் உன் இதயத் துடிப்பை நான் கேட்கிறேன். கடந்த ஆண்டு நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீர் துளியும் வீண் போகவில்லை. ஆண்டவரே, எனக்கு ஒரு மாற்றம் வராதா என்று நீ ஏங்கிய அந்த இரவு நேரத்து ஜெபங்கள் என் சமூகத்திற்கு வந்து சேர்ந்தன. இதோ, நான் உனக்குச் சொல்கிறேன், இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உன் வாழ்வில் ஒரு சாதாரண ஆண்டு அல்ல, இது உன் திருப்புமுனை ஆண்டு. நீ இதுவரை பார்த்திராத அதிசயங்களை உன் கண்கள் காணப்போகின்றன. உன் வாழ்க்கை புத்தகத்தில் ஒரு புதிய அதிகாரத்தை நான் எழுதத் தொடங்கிவிட்டேன். இருள் மறைந்து ஒளி பிறக்கப் போகிறது. நீ சோர்ந்து போன இடத்திலேயே உன்னை நான் சிங்காரிக்கப் போகிறேன். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ இழந்த செல்வம் மற்றும் கௌரவத்திற்காக நீ வருந்தியது போதும். எப்படி என் கடன்கள் தீரும், எப்படி என் வாழ்வாதாரம் உயரும் என்று நீ திகைக்கிறாய். இதோ, வற்றாத நதியாக என் ஆசீர்வாதம் உன் இல்லத்திற்குள் நுழைகிறது. இந்த ஆண்டில் நீ கடன்படுபவனாக அல்ல, பலருக்கு கடன் கொடுப்பவனாக மாறுவாய். மூடிக்கிடந்த தொழில் வாசல்களும் வேலைவாய்ப்பு கதவுகளும் என் அதிகாரத்தால் இப்போது திறக்கப்படுகின்றன. உன் கையின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன். பணக் கஷ்டத்தினாலும் கடன் சுமையினாலும் நீ தலைகுனிந்து நின்றது போதும். உன் தேவைகளை சந்திக்க வழி தெரியாமல் நீ திகைத்த நாட்களை நான் எண்ணி வைத்திருக்கிறேன். இதோ, வனாந்தரத்தில் வழியை உண்டாக்குகிறவன் நான். உனக்காக புதிய வருமான வழிகளை நான் திறக்கிறேன். நீ எதிர்பாராத இடங்களில் இருந்து உனக்கு உதவிகள் வரும். உன் கைகள் செய்கிற ஒவ்வொரு வேலையையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். வறுமை உன் வாசலை விட்டு ஓடிவிடும். எப்படி இது சாத்தியம் என்று நீ கேட்கலாம். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், என்னால் ஆகாதது ஒன்றுமில்லை. இந்த ஆண்டில் நீ மற்றவர்களிடம் கையேந்துபவனாக இருக்க மாட்டாய். நீ மற்றவர்களுக்கு கொடுக்கும் அளவுக்கு உன் பாத்திரம் நிரம்பி வழியும். உன் களஞ்சியங்கள் ஆசீர்வாதத்தால் நிரம்பும். உன் குடும்பத்தில் நிலவும் குழப்பங்களையும் சண்டைகளையும் கண்டு நீ கலங்காதே. உன் பிள்ளைகளின் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்ற கவலை உன்னை வாட்டுகிறது என்பதை நான் அறிவேன். இதோ, உன் குடும்பத்தைச் சுற்றி என் பாதுகாப்பின் வேலியைக் கட்டுகிறேன். பிரிந்து போன உறவுகள் அன்பால் மீண்டும் இணையும். உன் வீட்டில் சமாதானம் இல்லாத இடத்தில நான் என் பரலோக சமாதானத்தை ஊற்றுகிறேன்.
உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் பாதையில் நான் ஒளியாக இருப்பேன். தீய சக்திகளோ பொல்லாத மனிதர்களின் சூழ்ச்சிகளோ உன் இல்லத்தை அணுக முடியாது. உன் வீடு ஒரு ஆசீர்வாதத்தின் கூடாரமாக மாறும். இன்று முதல் உன் குடும்பத்தில் அழுகுரல் ஓய்ந்து சிரிப்பொலி கேட்கும். உன் குடும்பத்திற்குள் புகுந்துள்ள பிரிவினைகளையும் கசப்பான உணர்வுகளையும் நான் அகற்றுகிறேன். உன் பிள்ளைகளின் வருங்காலத்தைப் பற்றிய பயம் உன்னை வாட்டுகிறதா? அவர்களின் பாதையை நான் செவ்வையாக்குவேன். பிரிந்து போன உறவுகள் ஒன்று சேரும். உன் வீட்டில் ஒரு தெய்வீக அமைதி குடிகொள்ளும். இந்த ஆண்டு உன் இல்லத்தில் துக்கச் சத்தத்திற்குப் பதிலாக மகிழ்ச்சியின் கொண்டாட்டச் சத்தம் கேட்கும். நான் உன் குடும்பத்திற்கு ஒரு பாதுகாப்பு அரணாக இருப்பேன். உன் உடலை வாட்டும் நோய்களும் மனதை வாட்டும் அழுத்தங்களும் ஸ்ட்ரெஸ் இனி உன்னை ஆள முடியாது. என் தழும்புகளால் நீ குணமாகிறாய் என்பதை இன்று நீ விசுவாசி. மருத்துவமனைக்கும் மருந்துக்கும் நீ செலவழித்த காலம் முடிந்தது. உன் எலும்புகளுக்கு புது பலத்தை தருகிறேன். உன் மனப்போராட்டங்கள் ஓய்ந்து நிம்மதியான உறக்கத்தை உனக்குத் தருகிறேன். நீ ஆரோக்கியத்தோடும் நீண்ட ஆயுளோடும் வாழ்வதே என் விருப்பமுன் உடலில் உள்ள பலவீனத்தைக் கண்டு நீ அஞ்சாதே. இந்த நோய் என்னை விட்டு நீங்காதா என்று நீ கேட்கிறாய். இதோ நான் உன் மருத்துவர். என் தழும்புகளால் நீ குணமாகிறாய். தீராத வியாதிகளையும் நீண்ட கால வலிகளையும் நான் வேரோடு பிடுங்கி எறிகிறேன். உன் எலும்புகள் புது பலம் பெறும். உன் மன அழுத்தமும் ஸ்ட்ரெஸ், தேவையற்ற பயங்களும் உன்னை விட்டு இப்போதே விலகட்டும். உனக்கு நான் நிம்மதியான உறக்கத்தைத் தருகிறேன். உன் ஆத்துமா உயிர்ப்பிக்கப்படும். நீ ஓடினாலும் சோர்ந்து போமாட்டாய், நடந்தாலும் மயக்கமடைய மாட்டாய். கழுகை போல உன் வயது திரும்ப வாலிபமாகும். ஆரோக்கியமே உன் சொத்தாக மாறும். நீ பூரண நலத்துடன் வாழ்ந்து என் மகிமையை அறிவிப்பாய். எதிர்காலத்தைப் பற்றிய பயம் உன்னை சிறைப்பிடிக்க விடாதே. உனக்கு எதிராக எழும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன்னைப் பற்றி புறம் பேசுபவர்கள் உன் உயர்வைக் கண்டு மானமாவார்கள். சிங்கக்கெபியில் தானியேலோடு இருந்தவன் நான், அக்கினிச் சூளையில் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவோடு இருந்தவன் நான். இன்றும் உன்னோடு நான் இருக்கிறேன். நீ தனி ஆள் அல்ல, பரலோக சேனைகள் உன்னைச் சூழ்ந்துள்ளன. தைரியமாக நடைபோடு. என் மகனே, மகளே, இந்த நிமிடம் நீ கேட்ட வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை உன் வாழ்வியல் அஸ்திவாரம். இந்த ஆண்டில் நீ ஒரு மேன்மையான இடத்திற்கு உயர்த்தப்படுவாய். உன்னை ஆசீர்வதிக்க நான் தீர்மானித்துவிட்டேன். நீ போகும்போதும் வரும்போதும் என் கிருபை உன்னைத் தொடரும்.
விசுவாசத்தோடு ஆமென் என்று சொல். இந்த வாக்குத்தத்தம் இன்று முதல் உன் வாழ்வில் கிரியை செய்யத் தொடங்கும். நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த ஆண்டின் ஒவ்வொரு நாளும் என் கிருபை உன்னை தொடரும். நீ போகும்போதும் வரும்போதும் நான் உன்னை பாதுகாப்பேன். உனக்கு எதிராக எழும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன்னை தாழ்த்தியவர்கள் முன்னால் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் செய்வேன். என் பிள்ளையே, இந்த வார்த்தைகளை நீ முழுமையாக விசுவாசி. சந்தேகப்படாதே, உன் விசுவாசத்தின் அளவின்படி உனக்கு நடக்கும். இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உனக்கு ஒரு பொற்காலமாக இருக்கும். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், உன்னை மறக்கவும் மாட்டேன். என் ஆசீர்வாதம் இப்போது உன்மேல் இறங்குகிறது. இதை பெற்றுக்கொள். நிம்மதியாக இரு, வெற்றி உனதே.